போன வீடியோவில் மூலாதார சக்கரத்தில் எனர்ஜி பேலன்ஸ்டாக வைக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ மூலாதார சக்கரத்தில் எனர்ஜி பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சோம்பேறியாக இருப்போம், நம்ம சுறுசுறுப்பாக இருக்க மாட்டோம், விழிப்புணர்வாக இருக்க மாட்டோம், நிறைய சந்தேகங்கள் வரும், முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும். அண்ட் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா லோவர் பேக் பெயின் இருக்கலாம், இம்யூனிட்டி அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அடிபடும், சில சமயங்களில் செரிமான பிரச்சனைகளும் நமக்கு இருக்கலாம். ஸோ இந்த எனர்ஜியை நம்ம வந்து பேலன்ஸ்டாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்திரமாக செயல்படுவோம், விழிப்புணர்வோடு இருப்போம், சுறுசுறுப்பாக இருப்போம், ஆர்வத்தோடு செயல்படுவோம், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும் உங்கள் எனர்ஜி வந்து பேலன்ஸ்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத இப்போ நான் சொன்னதை வச்சு இல்லையா? ஸோ அந்த மூலாதார சக்கரத்தில் எனர்ஜியை பேலன்ஸாக வைக்கணும்னா நம்ம சில விஷயங்கள் செய்யலாம். முதல்ல யோகாசனாஸ். யோகாசனாவில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்க்குற மாதிரி தடாசனா, அதாவது mountain pose, Virabhadrasana warrior pose, Balasana child pose and Vrikshasana tree pose, இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். இது செய்யறது மட்டும் இல்லாமல் வெறும் காலோட நம்ம மண்ணில், தரையில், புல்வெளியில், கடற்கரையில் வெறும் காலோட நடக்கிறது நமக்கு பெருசாக மூலாதாரத்தில் அந்த ஆற்றலை வந்து சீர்படுத்தும். இது பூமியோட நம்மளை தொடர்ச்சியை வலுப்படுத்தும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு, பூமிக்குள் விளையும் காய்கறிகள், root vegetables, carrots, potatoes, beets, இதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். புரத சத்து, புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, பீன்ஸ், முட்டை, இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்லாம். ரெட் கலர்ட் ஃபுட்ஸ், உதாரணத்துக்கு ஆப்பிள், டொமேட்டோஸ், பொமக்ரானட், ஸ்ட்ராபெரிஸ். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ உங்களுக்கு அது என்ன சிகப்பு கலர் காய்கறிகள், பழங்கள் உங்களுக்கு எது கிடைக்குமோ நீங்கள் இருக்க ஊரில் அதை சாப்பிட்லாம். இது இல்லாமல் நம்ம வந்து மியூசிக்கை வச்சும் நம்மளோட எனர்ஜி பேலன்ஸ் பண்ண முடியும். மூலாதார சக்கரத்துக்கு அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரம்ஸ், மத்தளம், மிருதங்கம், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம அந்த மியூசிக்கை நம்ம கேட்டோம்னா, ட்ரம்ஸ் மியூசிக் கேட்டோம்னா மூலாதார எனர்ஜி வந்து நமக்கு ஆக்டிவ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம், நம்ம மூலாதார சக்கரத்துக்காகவே ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற மந்திரம் வந்து லம். இந்த மந்திரத்தை சொல்லி மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு அந்த எனர்ஜி பேலன்ஸ் ஆகும்.